வணக்கம், என் பேர் கிருஷ்ணகுமாருங்க. பிரபாத் தேர் பின்புறம் சிங்காரப்பேட்டை புது தெருவுங்க. இது இங்கே வந்து கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் அமைஞ்சிருக்குங்க. இந்த அம்மா வந்து கொல்லிமலையிலேருந்து பிரதிஷ்டை பண்ணி அம்மா வந்து போட்டு இங்கே பண்ணியிருக்கிறாங்க. இந்த அம்மாங்க, இந்த அம்மா பேர் பகலாமுகிங்க. தசமகா வித்யால 8வது அவதாரங்க இந்த அம்மா. இந்த அம்மா வந்து கோர்ட்டு பிரச்சனை, ஸ்டேஷன் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த அம்மா முடிச்சு கொடுக்குங்க. இது என்ன எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த அம்மா முடிச்சு கொடுக்குங்க. இந்த அம்மாங்க கருங்காலி அம்மனுங்க. தசமகா வித்யால மொத அவதாரங்க இது. புரியுதுங்களா? மொத எடுத்த அவதாரமே இந்த அவதாரம் தான். அதுக்கப்புறம் தான் வந்து 9 அவதாரங்கள். இங்கே ஒவ்வொரு மாதமும் அமாவாசைன்னா வரமிளகாயாக நடக்குதுங்க. என்ன அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களை பற்றி எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எதிரி தொல்லை எது இருந்தாலும் சரி, எல்லாமே முடிஞ்சிடுங்க. ஆனால் வந்து இதுக்கு கட்டணம் கிடையாது. என்ன வரக்குள்ளே வரமிளகாவும் நல்லெண்ணையும் நீங்கள் கொண்டு வாங்க. பையனுக்கு கல்யாணம் காரியம் தள்ளி போட்டு போதுமா? என்ன கரெக்டாக என்ன இந்த 2 மாதத்தில் வந்து அது அமைஞ்சிடும்.
சரி.
பங்குனி மாதம் அமைஞ்சிடுமா? மாசி பங்குனி கடைசிக்குள்ளே அமைஞ்சிடும்.
சரி.
புரியுதா? தள்ளி போட்டு போகுது கட்டுறதுக்கு. என்ன இனிமேல் வந்து இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷத்துக்குள்ளே அது வந்து உன் மனம் வந்து ஆகிடும். புரியுதுங்களா?
நாங்கள் இப்போ எங்கே பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கிறோம் சாமி. என்ன இந்த சைடு வடக்கு திசையில் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. புரோக்கர் கிட்ட நாங்கள் கேட்டோம். அவர் வந்து தண்ணியில் எண்ணெய் 3 சொட்டு விட்டு எந்த திசையில் போகுதுன்னு பாருங்கன்னு சொன்னாங்க. திசை வந்து இந்த சைடு தான் காமிச்சுது, வடக்கு திசையில் தான் காமிச்சுது.
கிடைக்குமா? உத்தரவு வந்துடுச்சு, கிடைக்கும். இன்னும் 2 மாதம். என்ன மாசி பங்குனி கடைசிக்குள்ளே எந்த திசை எங்கேன்னு பொண்ணு காட்டிடும்.
சரி.
புரியுதுங்களா? காட்ட உடனே மாலை எடுத்துடுங்க.
சாமி, எங்கள் வீட்டில் என் மாங்கல்யத்துக்கு கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் இதாக இருக்குது. வீட்டில் குழப்பமா இருக்குது. என் பையனுக்கு குழப்பமா இருக்குது. அதுக்கு ஒரு வழி காட்டுங்க சாமி. ஓம் சக்தி.
மா, உன்னோட வீட்டுக்காரர் ஒரு கண்டத்திலேருந்து தப்பியிருக்காரு.
ஆமாம் சக்தி.
ஒரு கண்டத்துலேருந்து தப்பியிருக்காரு.
ஆ
அம்மா காப்பாற்றி கொடுத்துருக்கா. உண்டா இல்லையா?
உண்டு அம்மா, உண்டு. இந்த சக்தியோட சக்தியே சக்தி தான்.
இப்போ உன்னோட பையன் பிரச்சனை இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய கண்டத்துலேருந்து தாண்டி இருக்கான்.
தாண்டி இருக்காங்க சக்தி.
இப்போ அவனுக்கு வந்து பிரச்சனை கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது. குடும்பத்தில் ஒத்து வரணும் சாமி. அதுக்கு ஒரு வழிகாட்டப்பா.
அம்மா, இங்கே வரமிளகா யாகம் நடக்குது அமாவாசைன்னா.
நடக்கும் சாமி.
இதில் வந்து ஒரு 3 அமாவாசைக்கு அந்த வரமிளகா யாகத்துக்கு வந்து கலந்துக்கோ.
ஆ சரி சக்தி.
உன்னோட பையனோட பிரச்சனையை, உன்னோட மகளித்தோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும்.
ஆ
உன்னோட வீட்டு பிரச்சனை, மன பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும்.
சரி சரி.
3 அமாவாசைக்கு வந்து வரமிளகா யாகத்துக்கு கலந்துக்குங்க.
ஆ சரி சரி. ஆ கலந்துக்கிறேன் சக்தி. என் குடும்பத்தை நல்லா காப்பாற்றப்பா. என் மாங்கல்யத்துக்கு, எங்கள் பையனோட நிலமத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழி காட்டம்மா.
சித்திரை பிறக்கட்டுமா, ஏன்னா எல்லாமே முடிஞ்சிடும்.
சரி சக்தி. சரி.
புரியுதுங்களா?
ஆ சரி சரி.
எல்லாமே வந்து அந்த அம்மா காப்பாற்றி கொடுப்பா, வழி கிடைக்கும்.
ஆ.